எடப்பாடி பழனிசாமியின் கைக்கூலிதான் SAVUKKU SANKAR, TRICHY SURYA சிவா பரபரப்பு பேட்டி. பாஜக OBC பிரிவு மாநில பொதுச் செயலாளர் திருச்சி சூர்யா சிவா திருச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் புகார் மனு ஒன்றை அளித்தார். அந்த மனுவில் முக்குலத்தோர் சமூகத்தினரையும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஜெயந்தி விழாவையும் அவமானப்படுத்தும் விதமாகவும் முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் எந்த வேலைக்கும் செல்லாமல் குடிபோதையில் இருப்பதாகவும் குற்றப்பின்னணி உடையவர்களான அந்த சமூகத்தை சேர்ந்த இளைஞர்களை எந்த ஒரு நிறுவனமும் வேலைக்கு சேர்க்க மறுப்பதாகவும் சவுக்கு சங்கர் அவரது யூடியூப் சேனலில் வெளியிட்டுள்ளார். இது முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு மிகுந்த மன வருத்தத்தை ஏற்படுத்தி உள்ளது. அதனால் சவுக்கு சங்கர் மீதும் அவரது யூடியூப் சேனல் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி சவுக்கு சங்கர் மீது திருச்சி SP அலுவலகத்தில் புகார் மனு அளித்தார். இதனை அடுத்து செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியுடன் நீண்ட நாள் பயணித்திருப்பதாலும் அவர் குறித்த ரகசியங்களை அறிந்திருப்பதாலும் சவுக்கு சங்கரின் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
சவுக்கு சங்கர் நிறைய இடங்களில் பகைகளை சம்பாதித்து வச்சிருக்கிறார். இன்றைக்கும் எடப்பாடியின் கைகூலியாக செயல்பட்டு மற்ற இடத்துல எல்லாத்துக்கும் விமர்சனங்களாகியிருக்கிறார். ஆளுநரை சந்தித்ததை கூட பதிவு செய்து வைத்திருக்கிறாருங்கிற மாதிரி எடப்பாடியை எத்தனை முறை அவர் நாளைக்கு பேசினதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்காருங்கிறது யாருக்குமே தெரியாது. கடந்த காலங்களில் கொடைநாடு கொலை வழக்கு முதற்கொண்டு சவுக்கு சங்கர் எடப்பாடியுடன் நெருக்கமாக பயணித்துள்ளார் என்பது சில விசாரணைகள் மூலமாக காவல்துறை மூலமாக தகவல்கள் வெளியே வருகிறது. கொடநாடின் முக்கிய குற்றவாளி கனகராஜ் அவர்கள் ஒரு கார் விபத்தில் இறந்திருந்தார். அதில் அவருடைய அந்த கார் ஓட உரிமையாளரும் அந்த காரை ஓட்டி சென்றதும் மல்லிகா நல்லுசாமி என்ற ஒரு பெண். அவங்க சவுக்கு சங்கருடைய நெருங்கிய நண்பர். இதை சம்மந்தப்பட்டு விசாரணைக்கு எடுக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாத்தையுமே நிறையா விஷயங்களை ஆஃப் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மாதிரி எடப்பாடி பழனிசாமியுடன் சவுக்கு சங்கர் நீண்ட தூரம் பயணிச்சிருக்காரு, நிறையா ரகசியமான விஷயங்களில் ஈடுபட்டிருக்காருங்கிறப்ப அவருக்கு நிறையா உயிருக்கு அச்சுறுத்தல்கள் இருக்குது. நீங்கள் அதிமுகவுடைய அதிகாரப்பூர்வ நியூஸ் சேனலில் 3 நாளாக தொடர்ச்சியாக ஒரு செய்தியை மக்களிடம் பதியறதுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க.